இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புலவர்களும் அதோட நூற்றாண்டும் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இளங்கோவடிகள் அப்படின்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு, சீத்தலை சாத்தனார் அப்படின்னா அவங்களும் கிபி இரண்டாம் நூற்றாண்டு, கணியன் பூங்குன்றனார் அப்படின்னா அவங்களும் கிபி இரண்டாம் நூற்றாண்டு, பூதன் சேந்தனார்னா அவங்களும் கிபி இரண்டாம் நூற்றாண்டு, கபிலர் அப்படின்னா அவங்களும் கிபி இரண்டாம் நூற்றாண்டு, உருத்திரங்கண்ணனார் அப்படின்னா அவங்களும் கிபி இரண்டாம் நூற்றாண்டு, தொல்காப்பியர் அப்படின்னா அவங்களும் கிபி இரண்டாம் நூற்றாண்டு, கனி மேதாவியார் அப்படின்னா கிபி ஐந்தாம் நூற்றாண்டு, காரியாசான் அப்படின்னா கிபி ஐந்தாம் நூற்றாண்டு, திருமூலர் அப்படின்னா அவங்களும் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு முதல் பகுதி அப்படின்னு சொல்லலாம். முத்தொள்ளாயிரம் அப்படின்னா உங்களுக்கு ஆசிரியர் கிடையாது, ஆனால் கிபி ஐந்தாம் நூற்றாண்டுல தான் அந்த நூல் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி புக்கில் சொல்லியிருப்பாங்க. ஸோ கிபி ஐந்தாம் நூற்றாண்டு வந்து முத்தொள்ளாயிரம். திருநாவுக்கரசர் வந்து கிபி ஏழாம் நூற்றாண்டு, முன்றுறை அரையனார் அப்படின்னா கிபி நான்காம் நூற்றாண்டு, ஆண்டாள் அப்படின்னா கிபி எட்டாம் நூற்றாண்டு, குலசேகர ஆழ்வார் அப்படிங்கும்போது கிபி எட்டாம் நூற்றாண்டு, சுந்தரர் அப்படின்னா அவங்க கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு, மாணிக்க வாசகர் அப்படின்னா கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு, திருத்தக்க தேவர் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. ஆக்சுவலாக வந்து பத்தாவது நூற்றாண்டுன்னு கொடுத்துருப்பாங்க, நியூ புக்கில் ஒன்பதாம் நூற்றாண்டுன்னு கொடுத்துருக்கனால நம்ம கிபி ஒன்பதாம் நூற்றாண்டே நம்ம போட்டுக்கலாம். தண்டி அப்படின்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, ஜெயங்கொண்டார் அப்படின்னா அவங்களும் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, ஒட்டக்கூத்தர் அப்படின்னா அவங்களும் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, புகழேந்தி புலவர் அப்படின்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, சேக்கிழார் அப்படின்னா அவங்களும் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, ஔவையார் அப்படின்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, கம்பர் அப்படின்னா அவங்களும் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, முனைப்பாடியார் அப்படின்னா கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு, பவனந்தி முனிவர் அப்படின்னா அவங்களும் கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் வந்து வில்லிபுத்தூர் அப்படின்னா அவங்க கிபி பதினாலாம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் வந்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அப்படின்னா கிபி பதினேழாம் நூற்றாண்டு, உமறு புலவர் அப்படின்னா கிபி பதினேழாம் நூற்றாண்டு, குமரகுருபர் அப்படின்னா கிபி பதினேழாம் நூற்றாண்டு, வீரமா முனிவர் அப்படின்னா அவங்களும் கிபி பதினேழாம் நூற்றாண்டு, பரஞ்சோதி முனிவர் அப்படின்னா கிபி பதினேழாம் நூற்றாண்டு, தாயுமானவர் அப்படின்னா கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு, பெரியவன் கவிராயர் அப்படின்னா அவங்களும் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு, தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் அப்படின்னா அவங்களும் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு, அதுக்கப்புறம் அண்ணாமலையார் கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டு, மாயூரம் வேதநாயகம் கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டு, பாரதியார் பாரதிதாசன் கவிமணி இவங்கெல்லாம் கிபி இருபதாம் நூற்றாண்டுல வருவாங்க. வள்ளுவர்னா திருவள்ளுவர், அவர் வந்து கிமுல வந்துருவார். இவங்கெல்லாம் எல்லாருமே கிபி, திருவள்ளுவர் மட்டும் கிமுல வந்துருவாங்க. கிமு முப்பத்தி ஓராம் நூற்றாண்டு அப்படின்னா இரண்டாம் ஆண்டுக்கு முற்பட்டவர் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ இதுக்கு ஷார்ட்கட் பார்க்கலாம். இளங்கோவடிகள் அப்படின்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு எல்லாருக்குமே தெரியும். சீத்தலை சாத்தனார்னா இளங்கோவடிகளும் சீத்தலை சாத்தனாரும் சமகாலத்தவர் அப்படின்னு மேக்ஸிமம் நம்ம எல்லாத்தையும் ஸ்கூல்லேருந்தே படிச்சிருப்போம். ஸோ இரண்டாம் நூற்றாண்டுன்னு சொல்லி. கணியன் பூங்குன்றனார் அப்படின்னா அவர் இருபதாம் நூற்றாண்டு தான். பூதன் சேந்தனார் அப்படின்னா பூதம் வந்து என்ன சொல்லுவாங்க, ஒன்று சொல்லுவாங்களா ஆஃப்டர்நூன் பன்னெண்டு மணிக்கு, அதாவது உச்சி பொழுது பன்னெண்டு மணிக்கு போகக்கூடாது, நைட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ பூதம் சேந்தனார் அப்படின்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு. மதியானமும் பன்னெண்டு மணிக்கு போகக்கூடாது, நைட்டு பன்னெண்டு மணிக்கு போகக்கூடாது. அந்த மாதிரி கபிலர்னா நம்ம பார்க்கும்போது கபிலர் கபிலர் நம்ம பிரிக்கும் போது ரெண்டாக தான் பிரிக்கணும். ஸோ கிபி இரண்டாம் நூற்றாண்டு. உருத்திரன் கண்ணனார்னா கண்ணு வச்சுக்கோங்க, அப்போ தான் கண்ணை வந்து உறுத்துது, ரெண்டு கண்ணு இருக்கு நமக்கு, ரெண்டும் கண்ணு உறுத்துது அப்படிங்கும்போது கிபி இரண்டாம் நூற்றாண்டு உருத்திரன் கண்ணனார்.
அது மாதிரி தொல்காப்பியமுக்கும் தொல்காப்பியர் அப்படி தான் பிரிப்போம், தொல்காப்பியர் தான் பிரிப்போம். ஸோ கிபி இரண்டாம் நூற்றாண்டு தொல்காப்பியர், இவங்க எல்லாமே இரண்டாம் நூற்றாண்டில் வருவாங்க. இதே கனி மேதாவியார் காரியாசான் ரெண்டு பேரும் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு அப்படின்னா கணக்கு கணக்கில் வந்து காரியமாக இருந்தோம் அப்படின்னா நம்ம தான் பெரிய ஆள், காரியவதியாக இருக்கணும், கணக்கில் வந்து காரியவதியாக இருக்கணும். ஸோ வந்து கனிமேதாவியரும் காரியாசான் ரெண்டு பேரும் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. அதே மாதிரி திருமூலர் முத்தொள்ளாயிரம், திரு அப்படின்னா மதிப்பு வச்சுக்கோங்க, திருமூலர் முத்தொள்ளாயிரம். ஆயிரம் பேர்ல எல்லாரையுமே நம்ம திருன்னு சொல்லிட மாட்டாங்க, அதாவது ரெஸ்பெக்டபிள் பர்சன்னு சொல்லிடுவோம். நம்மளோட செயலால தான் வந்து ரெஸ்பெக்ட் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி முத்தொள்ளாயிரம் திருமூலர் ரெண்டும் கிபி ஐந்தாம் நூற்றாண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருநாவுக்கரசு, நாவு நம்ம வந்து நாக்கை வந்து ஒழுங்கா வந்து கா பாதுகாக்கணும். திருக்குறளை கூட திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு, நம்ம நாக்கை வந்து ஒழுங்கா இது பண்ணலன்னா நமக்கு ஏழரை சனி பிடிச்சிரும். ஸோ வந்து கிபி ஏழாம் நூற்றாண்டு திருநாவுக்கரசர் கிபி ஏழாம் நூற்றாண்டு. முன்றுறை அரையனார், நம்ம அரைஞ்சோம் அப்படின்னா நாலு விரல் கன்னத்துல பதியும், அதனால முன்றுறை அரையனார் கிபி நான்காம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் வந்து ஆண்டாள் அப்படின்னா கிபி இரண்டாம் கிபி எட்டாம் நூற்றாண்டு ஆண்டாள். ஆண்டாள் வந்து எட்டு வருஷம் தவம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஆண்டாள்னா கிபி எட்டாம் நூற்றாண்டு. குலசேகர ஆழ்வார் அவங்களும் கிபி எட்டாம் நூற்றாண்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து குலசேகர ஆழ்வார் வந்து அந்த படியா வந்து நான் இருக்கணும்னு சொல்லி பெருமாள் திருமொழின்னு நினைக்கிறேன் அதில் சொல்லியிருப்பார். அப்படிங்கும்போது நம்ம படி வந்து எட்டு எட்டாக தான் போகணும், எட்டு எட்டாக தான் போவாங்க படி. ஸோ குலசேகர ஆழ்வார் அப்படின்னா கிபி எட்டாம் நூற்றாண்டு. சுந்தரர், மாணிக்க வாசகர், திருத்தக்க தேவர் மூ மூணுமே வந்து ஒன்பதாம் நூற்றாண்டு. அப்படின்னா திரு அப்படின்னா வந்து நம்ம நேர்மையான வாழ்க்கைன்னு வச்சுக்கோங்க. நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா நம்ம மாணிக்கம் மாதிரி எல்லாருமே நம்மளை சொல்லுவாங்க, நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. சுந்தரமாக வாழலாம், சந்தோஷமா வாழலாம். ஸோ சுந்தரர், மாணிக்க வாசகர், திருத்தக்க தேவர் எல்லாமே ஒன்பதாம் நூற்றாண்டுல வருவாங்க. தண்டி அப்படின்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல வருவார். ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர், சேக்கிழார், ஔவையார், கம்பர் இவங்க எல்லாருமே பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வருவாங்க. தண்டி யாத்திரை போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து காந்தி தண்டிக்கு போனார். ஸோ அப்படிங்கும்போது அது வந்து எப்படின்னா பன்னெண்டாவது நாள், அதாவது சோசியலை நம்ம வேறு டேட் படிப்போம், ஆனால் இங்கே நம்ம பன்னெண்டுன்னு வச்சுக்கோங்க. ஜெயங்கொண்டார், அதுக்கப்புறம் ஒட்டக்கூத்தர், அதுக்கப்புறம் புகழேந்தி, ஔவையார், அதுக்கப்புறம் கம்பர், சேக்கிழார். அப்படின்னா இந்த ஜாப் ஓகே அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட்ஸ் வரும். ஜாப் ஓகேஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்கட் வரும். அது பன்னிரெண்டாம் நூற்றாண்டுக்கு ரொம்ப பாப்புலரான ஷார்ட்கட், அதை யூஸ் பண்ணி. நெக்ஸ்ட் வந்து முனைப்பாடியார் அப்படின்னா கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு. முனைப்பாடியார்னா முன்னாடி, ஸோ நம்ம முன்னாடி ஒருத்தவங்க இருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம வேற மூணு பாட்டு பாடணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ முனைப்பாடியார்னா கிபி பதிமூணாம் நூற்றாண்டு. பவனந்தி முனிவர் அப்படின்னா அவரும் கிபி பதிமூணாம் பதிமூணாம் நூற்றாண்டு தான். பவனந்தி முனிவர் முனிவர் அப்படிங்கும்போது ஒரு நாளைக்கு மூணு வேளை அவர் தவம் தவம் பிடிப்பார். இல்லாட்டி விரதம் மூணு நேரமே விரதம் இருப்பாங்க ஒரு நாளைக்கு முனிவர்கள்லாம் அப்படி. இல்லாட்டி மூணு நேரத்துக்கு பதிலாக ஒரு நேரம் தான் சாப்பிடுவாங்க முனிவர்கள். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஷார்ட்கட் கன்வீனியன்ட்டாக இருக்கோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வில்லிபுத்தர் அப்படின்னா கிபி பதினாலாம் நூற்றாண்டு. அதுக்கப்புறம் பிள்ளை பெருமாள் ஐயங்கார்னா கிபி பதினேழாம் நூற்றாண்டு. உமறு புலவர், அப்புறம் குமரகுருபரர், வீரமாமுனிவர், பரஞ்சோதி முனிவர் எல்லாருமே பதினேழாம் நூற்றாண்டு தான் வருவாங்க. உமறு புலவர் நமக்கு தெரியும், சீறாப்புராணம் எழுதினவர். வீரமாமுனிவர் அப்படின்னா தேம்பாவணி எழுதினது. பரஞ்சோதி முனிவர் அப்படின்னா திருவிளையாடல் புராணம்னு நினைக்கிறேன். ஆ திருவிளையாடல் புராணம் அதெல்லாம் எழுதியிருப்பாங்க. ஸோ இது மூணுமே வந்து ஒரு எப்பிக். எப்படின்னா இது வந்து முஸ்லீம்ஸ் மதத்தில் எழுதினது, இது வந்து கிறிஸ்டின்ஸில் எழுதியிருப்பாங்க, இது வந்து ஹிந்துஸில் எழுதியிருப்பாங்க. ஸோ மூணுமே வந்து செவன்டீன்த் பதினேழாம் நூற்றாண்டுல தான் வந்து பெருசாக எழுதுனது. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்கே பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா எல்லா மதத்துலையும் சின்ன பிள்ளைங்கிட்ட சொல்லிக் கொடுக்குறது ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா நம்ம வந்து எல்லாருக்கிட்டையும் அன்பு காட்டணும், நேர்மையாக வளரணும் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ பிள்ளை பெருமாள் ஐயங்கார், உம்மரு புலவர், அதுக்கப்புறம் வீரமாமுனிவர், பரஞ்சோதி முனிவர் எல்லாருமே வந்து கிபி பதினேழாம் நூற்றாண்டு. குமரகுருபரர் அப்படின்னா கிபி பதினேழாம் நூற்றாண்டு. இப்போ நம்ம தான் வந்து குருகர்னு பார்க்குறோம், மூணுமே பதினேழாம் நூற்றாண்டுல இருக்கே, ஃபர்ஸ்ட் நம்ம எதை படிக்கிறது, மூணுமே சிலபஸ்ல இருக்கே அப்படின்னு சொல்லி குமரகுருபரர்னா கிபி பதினேழாம் நூற்றாண்டு. இப்போ தாயுமானவர் அப்படின்னா கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. பெரியவன் கவிராயர் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. தஞ்சை வேதநாயக சாஸ்திரி கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு. அப்படின்னா தாயுமானவர் அப்படின்னா தாய் உள்ளம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரியவன் கவிராயர் மேக்ஸிமம் எப்பவுமே வந்து தாய் தந்தை அப்படி தானே சொல்கிறோம் நம்ம. ஸோ வந்து தாய் வந்து பெருசாக நம்ம எப்பவுமே பெருசு பேசுவோம் அப்படின்ற போல. ஸோ பெரியவன் கவிராயர் அப்படின்றது ஸோ ரெண்டு பதினெட்டாம் நூற்றாண்டு. இதே தஞ்சை வேதநாயக சாஸ்திரியார் அப்படின்னா சாஸ்திரி ஆகிறதுக்கு பதினெட்டு வயசு கண்டிப்பாக ஆகணும், அப்போ தான் வந்து சாஸ்திரி ஆக முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ணாமலையார் மாயூரம் வேதநாயகம் ரெண்டுமே கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டு அப்படின்னு பார்த்தோன்னா அண்ணா வந்து கேப்டன் நடித்த படம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாயகம் வந்து கமல் நடிச்சது. ஸோ ரெண்டுமே வந்து சினிமாவுக்கு. ஸோ பத்தொம்போது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் பாரதி, பாரதிதாசன், கவிமணி மூணுமே வந்து கிபி இருபதாம் நூற்றாண்டு, இது மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். வள்ளுவர் கிமு முப்பத்தி ஓராம் நூற்றாண்டு, அது எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரியும். ஸோ இரண்டாயிரம் ஆண்டுக்கு முற்பட்டவர் அப்படின்னு சொல்லிக்கலாம்.